அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது கடலூர் மாவட்டம் பண்ருட்டி திருவதிகை வீரட்டானேஸ்வரர் ஆலயத்தினுடைய மேற்கு பகுதியில் அமைந்துள்ள மகா சித்த புருஷரான ஸ்ரீலஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகருடைய அதிஷ்டானத்தை பற்றி நாம்
பார்க்க போகிறோம்.
இவர் திருவாடுதுறை ஆதீனத்தின் பதினாறாவது குருமகா சந்நிதானமாக விளங்கியவர். திருவதிகை வீரட்டானேஸ்வரர் ஆலயத்தில் இருந்த மிகப்பெரிய மதில் சுவர்கள் சேதமடைந்து இருந்ததை சீர் செய்தவர். அப்பொழுது பல சித்து விளையாட்டுக்களை செய்து மக்களை அதிசயத்தில் ஆழ்த்தியவர். ஆதீனத்தின் வித்வானாக இருந்த மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சுப்பிரமணிய தேசிகர் மீது கொண்ட அன்பின் காரணமாக ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர் நெஞ்சு விடு தூது எனும் நூலை இயற்றியுள்ளார். அது மட்டுமல்லாமல் தமிழ் தாத்தா என்று அழைக்கப்பட்ட உ வே சாமிநாத ஐயருக்கு அடைக்கலம் கொடுத்து மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் கற்க ஏற்பாடு செய்தவரும் இவர்தான். மேலும் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய மறைவிற்கு பின்னால் சுப்பிரமணிய தேசிகரே குருவாக இருந்து உ வே சாமிநாத ஐயருக்கு தமிழ் கற்றுத்தந்தார் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஆலயத்தினுடைய இன்னொரு சிறப்பு என்னவென்றால், நம் நாடு சுதந்திரம் அடைந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மவுண்ட் பேட்டன் பிரபுவிடம் இருந்து செங்கோலை வாங்கி பண்டித ஜவஹர்லால் நேருவிடம் அளித்த திருவாடுதுறை ஆதீனத்தினுடைய கட்டளை சுவாமியாக திகழ்ந்த திருவதிகை குமாரசாமி தம்பிரான் என்கின்ற ஸ்ரீ சடைசாமியினுடைய ஜீவசமாதியும் இந்த ஆலயத்தில் உள்ளது. மேலும் இந்த ஆலயத்திலே சிவஞான தம்பிரான் சுவாமிகள் மற்றும் குண்டல பரதேசி சுவாமிகள் ஆகியோருடைய ஜீவசமாதிகளும் இருக்கிறது. இந்த சக்தி வாய்ந்த ஆலயத்தை ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர் வழிபாட்டு குழுவினர் புதுப்பித்து கும்பாபிஷேகம் செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்த பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வைகாசி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்று இன்னொரு ஜீவசமாதி வெளிப்பட்டது. அதற்கு திருவடி சித்தர் என பெயர் சூட்டப்பட்டு இப்பொழுது அது வழிபாட்டிற்கு வந்திருப்பது இன்னொரு ஆச்சரியமான தகவல் ஆகும். வருகிற ஜூலை மாதம் ஆறாம் தேதி மகா சித்த புருஷரான ஸ்ரீலஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர் இறைவனுடன் இரண்டர கலந்த நாளான ஆனி மாதம் விசாக நட்சத்திரத்தில் அவருக்கு ஆயிரத்தி எட்டு லிட்டர் பசும்பால் கொண்டு மகா அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த அரிய நிகழ்வை காணவும் ஐந்து சித்தர்களுடைய அருளை பெறவும் அவசியம் இந்த ஆலயத்திற்கு வாருங்கள். நன்றி, வணக்கம்.